தேவனாகிய கர்த்தர் தீர்க்கதரிசியாகிய யோனாவுக்கு ஒரு வேலையை கொடுத்தார். நீ நினிவேக்கு போய் அங்கே பிரசங்கி என்று சொன்னார். ஆனால் யோனா தேவ திட்டத்திற்கு எதிர்த்து, தேவ சித்தத்துக்கு எதிர்த்து தர்ஷீசுக்கு கப்பலிலே ஓடி போனார். அதனால் தேவன் கடலிலே கடும் காற்றையும் கொந்தளிப்பையும் கொடுத்து கப்பல் உடையத்தக்கதாய் பெரிய பிரச்சனையை கொண்டு வந்தார். முடிவிலே இதற்கு காரணம் யோனா என்று தெரிந்தபோது யோனாவை கடலிலே தூக்கி போட்டார்கள். அப்பொழுது ஒரு பெரிய மீன் யோனாவை விழுங்கியது. 3 நாள் யோனா மீனின் வயிற்றிலே இருந்தான். அப்பொழுது யோனா ஒன்றை புரிந்து கொண்டான். இத்தனை பிரச்சனைகள் வந்தும் இன்றும் நான் உயிரோடு இருக்க காரணம் தேவ திட்டத்துக்கு நான் மறுபடி என்னை அர்ப்பணிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார் என்று சொல்லி என்ன செய்தான் என்றால், மீனின் வயிற்றிலே ஜெபம் பண்ணி மனம் திரும்பி தேவ திட்டத்துக்கு தன்னை அர்ப்பணித்து நினிவேக்கு போனான். இதை கேட்கிற என் அன்பு சகோதரா சகோதரியே, நீங்களும் நானும் அவர் நமக்கு நியமித்த பாதையில, திட்டத்தில, சித்தத்தில போகாமல் எதிர்த்து போகும்போது நம்முடைய வாழ்வில பிரச்சனைகள் வரும். பயங்கரமான பிரச்சனைகள் நம்மை சந்திக்கும். ஆனாலும் நம்முடைய ஜீவன் போகாது. தேவன் தொடர்ந்து பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருப்பார். அதற்கு காரணம், நாம் எப்படியாவது மனம் திரும்பி மறுபடி அவருடைய சித்தத்தில், அவருடைய திட்டத்தில், அவர் நியமித்த ஊழிய பாதையில, வாழ்க்கையில நாம் செல்ல வேண்டும் என்பதற்காகவே தேவன் அதை அனுமதிக்கிறார். உங்களுடைய வாழ்வில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமானால், நீங்கள் தேவ திட்டத்துக்கு விரோதமாய் போய் கொண்டிருக்கிறீர்களானால், மனம் திரும்பி அவர் விரும்புகிற பாதையில நீங்கள் போவீர்களானால் நிச்சயம் உங்கள் பிரச்சனைகள் மாறும். அல்லாவிட்டால் பிரச்சனைகள் மாறாது, மரணமும் வராது. பிரச்சனையும் மாறாது, மரணமும் வராது. காரணம், பிரச்சனையை கொடுத்தது அவர் அல்லவா? நீங்கள் எங்கே போவீர்கள்? அதனால மனம் திரும்புங்க, அவர் நியமித்த பாதையில் ஓடுங்கள், எல்லாம் மாறும். மகிமை இயேசுவுக்கே. ஆமென்.